ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதை தாய் கிழவிக்கு பயந்து கொண்டு போகும் திருப்பதி பெருமாள். இன்றும் திருப்பதியில் பெருமாள் பவனி வரும்போது ஒரு தெருவில் மட்டும் மேளதாளம் இல்லாமல் அமைதியாக போவார். அது ஏன் தெரியுமா? இது திருப்பதியில் நடந்த உண்மை கதையாக சொல்லப்படுகிறது. வாங்க கதைக்குள்ள போலாம். திருப்பதி அருகிலுள்ள மங்காபுரம் கிராமத்தில் ஒரு தாய் கிழவி மூதாட்டி இருந்தாள். அவளது பெயர் கங்கம்மா. சுண்டல் விற்பது அவளுக்கு தொழில். அதில் கிடைத்த சொற்ப வருமானத்தில் வாழ்க்கை நடத்தினாள். கணவர் போய்விட்டார், பிள்ளைகளும் இல்லை. ஏண்டா பிறந்தோம் என்று அடிக்கடி புலம்புவாள். அந்த காலத்தில் காட்டுப்பாதையில் மக்கள் கூட்டம் கூட்டமாக நடந்துதான் திருமலைக்கு செல்வார்கள். அப்படி ஒரு நாள் பக்தர்கள் கூட்டம் அதிகாலை பொழுதில் மலையேறி கொண்டிருந்தனர். அந்த கூட்டத்தை மலை அடிவாரத்தில் கண்ட பாட்டி மலை ஏறுபவர்களிடம் சென்று, ஐயா, நீங்க எல்லாரும் மலைக்கு எதற்காக போறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அந்த பாட்டி ஒன்றும் தெரியாதவ போல கேக்குறாங்க. அவளுடைய அப்பாவித்தனமான கேள்வியை கேட்டதும் அவர்கள் சிரித்து விட்டனர். என்ன பாட்டி, இது ஒரு கேள்வியா அப்படின்னு கேக்குறாங்க. திருமலையின் அடிவாரத்தில் இப்படியும் ஒருத்தி இருக்கியே, மேலே பெருமாள் கோயில் இருப்பது திருப்பதிக்காரியான உனக்கு தெரியாதா என்று கோபித்து கொண்டனர். உண்மையில் மலையில் கோயில் இருப்பதை கூட அறியாமல் இருந்தாள் அவள். ஒரு பக்தர் மட்டும் அவள் மீது இரக்கம் கொண்டு, அம்மா, மலை மேல் ஒரு சுவாமி இருக்கிறார். அவனை போய் தரிசித்தால் இனிமேல் இப்படி பிறந்து சுண்டல் விற்கும் நிலை இருக்காது. அவனை கோவிந்தா என சொல்லி கும்பிட வேண்டும். அப்படி செய்தால் நீ செய்த பாவங்களெல்லாம் தீர்ந்துவிடும் என்று அவளுக்கு புரியும் வகையில் எளிமையாக எடுத்து சொன்னார். இதை கேட்டாலோ இல்லையோ, சுண்டல் கூடையோடு திருமலைக்கு ஏறினாள். ஏழுமலையப்பனை கண்குளிர கண்டாள். அப்பனே கோவிந்தா, உன்னை வணங்கினால் இனி பிறக்கவே மாட்டோமாமே, அந்த பக்தர் சொன்னாரே, எனக்கும் இனி பிறவி வேண்டாம் ஐயா என்று மனம் உருகிச் சொன்னாள். தரிசிக்க வந்த பக்தர்கள் மலையை விட்டு கிளம்பினார்கள். அவள் மட்டும் அங்கேயே தங்கிவிட்டாள். அப்போது ஒரு வயோதிகர் அங்கு வந்தார். அம்மா, சுண்டல் கொடு என்று கேட்டார். அவளும் கொடுக்க சாப்பிட்டு விட்டு நடையை கட்டினார். ஐயா, சுண்டலுக்கு காசு கொடுத்துட்டு போங்க என்றாள் அந்த பாட்டி. அம்மா, நான் ஒரு கடன்காரன். கல்யாணத்துக்கு கடன் வாங்கிட்டு வருமானத்தை எல்லாம் வட்டியாக கட்டிவிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். சுண்டலுக்கு கூட என்கிட்ட பணம் இல்லை. நாளை இங்கே வருவேன், அப்ப நான் காசு தரேன் அப்படின்னு கொஞ்சம் கெஞ்சி சொல்லி கேட்கிறாரு. சரி, நாளை கொண்டு வாங்க என விட்டுவிட்டாள் அந்த மூதாட்டி. தன் முன்னால் வந்து நின்றது உலகிற்கே படியளக்கும் ஏழுமலையான் என்பதை பாமர பெண்ணான கங்கம்மா எப்படி அறிவாள்? மறுநாள் சொன்னபடி அந்த வயோதிகர் வரவில்லை.
இப்படி ஏமாற்றி விட்டாரே கிழவர் என அவள் பொறுமிக் கொண்டே இருந்தாள். ஒரு கட்டத்தில் அவள் இறந்தும் போய்விட்டாள். பாட்டிக்கு பணத்துக்கு பதிலாக மேலான வைகுண்டத்தையே கொடுத்து விட்டார் பரந்தாமன். ஆனாலும் அவர் மானிட பிறப்பெடுத்து சீனிவாசனாக பூமிக்கு வந்தவர் இல்லையா? பாட்டிக்கு மறுநாள் காசு கொடுப்பதாக வாக்களித்துவிட்டு கொடுக்கவில்லையே என்று வருந்தினார். இதனால் இன்றும் தெற்கு மாட வீதியிலுள்ள அசுவ சாலையில் இப்போதும் விழா காலங்களில் திருப்பதி பெருமாள் பவனியாக வரும்போது பாட்டிக்கு பயந்து கொண்டு மேலத்தாளம் இல்லாமல் ஒளிந்து கொண்டு செல்கிறார். ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா, ஏழுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. ஓம் நமோ வெங்கடேஷாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் கோவிந்தாய நமோ நமக. நன்றி, வாழ்க வளமுடன்.
கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோகுல நந்தன கோவிந்தா.